நவியென்றிடு கண் மடவார் நனிகேள் செவியென் றயில்வேல் புகழ்சென் றிலதோ கவியென் றவன்வார்கழல் பெற்றிலதோ ரவியென் றவன்வாழ் புவியென் றியதே. இந்த பாட்டு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முருகன் எனக்கு நிச்சயமாக குருவாக வேண்டும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா திருப்பி திருப்பி இந்த பாட்டை சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னா முருகன் உங்களுக்கு குருவாக மாறிடுவார். இப்போ வந்து ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அதோட முதல் முதல் குரு யாருன்னா அவங்க அம்மா. அவங்க அம்மா தான் இதான்ப்பா அப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது வந்து நீங்கள் அப்படியே பார்த்தீங்கன்னா அடுத்தது கல்வின்னு வரும்போது அவங்க அப்பா ஏதாவது சொல்லிக் கொடுப்பாரு. அடுத்தது தொழில்னு வரும்போது அந்த தொழிலுக்கு உண்டான ஒரு மேனேஜரோ சூப்பர்வைசரோ அவங்க குருவாயிடுவாங்க. சரிங்க, இவங்கெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் வந்து இறைநிலை அடைந்தவர்களா இல்லைன்னா அந்த இறை அளவுக்கு ரொம்ப பெரிய ஆளானா கிடையாது. அவங்களே பாவம், அவங்களே வந்து நிறைய அறியாமைகளோடு இருந்தவங்க. சரிங்களா, முழு தன்மையான குருக்கள் கிடையாது, குருகள் கிடையாது அவங்க. அப்படி இருக்கும்போது நம்மளுடைய குரு என் வாழ்க்கைக்கு ஃபுல்லாக எவ்வளவோ ஏற்றத்தாழ்வு வரும் வாழ்க்கையில், அதுக்கு வந்து எனக்கு ஃபுல் பவரில் எனக்கு ஒரு குரு வேணும் அப்படின்னா வந்து நமக்கு யாருன்னா முருகன் மட்டும்தான். இல்லை நீங்கள் எத்தனையோ கடவுள்கள் இருக்காங்க, அவங்களையும் குருவாக வச்சுக்கலாம். ஆனால் இங்கே வந்து நம்மளுடைய அருணகிரிநாதர் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, முருகனை நான் குருவாக ஏற்றுக்கிட்டீங்கன்னா லைஃப் வந்து பெஸ்ட்டு. புகழ் வேணுமா புகழ் கிடைக்கும், கீர்த்தி வேணுமா கீர்த்தி கிடைக்கும், செல்வம் வேணுமா செல்வம் கிடைக்கும். எல்லாத்துக்கும் வந்து ஒரு குரு தேவை. எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய தன்மை முருகனுக்கு உண்டு. அதனால எனக்கு முருகனே குருவா கிடைச்சிட்டாருன்னா லைஃப் வந்து ஜெயம் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க முருகனை குருவா ஏத்துக்கணும். அந்த ஏத்துக்கக்கூடிய மனப்பான்மை நமக்கு முதல்ல வரணும். இல்லை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மழை தண்ணி வருது, மழை தண்ணி வந்து நீங்க ஒரு கிளாஸ்ல பிடிச்சிங்கன்னா அது அளவு நிறையும், ஒரு சின்ன குண்டான்ல பிடிச்சிங்கன்னா அது அளவு நிறையும், ஒரு டப்ல பிடிச்சிங்கன்னா அது அளவு நிறையும், ஒரு ஸ்விம்மிங் பூல்ல பிடிச்சிங்கன்னா அது அளவு நிறையும், கடல்ல ஃபுல்லா நிறையும். சரிங்களா? அப்போ வந்து முருகன் அருள் நம்ம மேல பொழிஞ்சுக்கிட்டே இருக்காரு. நாம நம்மளுடைய எவ்வளோ பிடிக்கிறோம், இந்த கேப்சரிங் கெப்பாசிட்டி உங்களால் எவ்வளோ வந்து தாங்கிக்க முடியும், உங்களால் எவ்வளோ உள்வாங்க முடியும், அதுதான் முக்கியம். ஸோ நமக்கு முருகன் குருவாக கிடைத்தாலும் நம்ம அவருடைய அருளை எவ்வளோ கிரகிச்சு கொள்ள முடியும் அப்படின்றத நாம தான் தீர்மானிக்கிறோம். நம்மளோட எண்ணங்கள் குணங்கள் தீர்மானிக்குது. நம்ம நல்லவங்களா இருக்கிறோமா, அதாவது நல்ல எண்ணங்களோட நல்ல சொற்களோட நல்ல செயல்களோட இருக்கிறோமா, அதை பொறுத்து தான் வந்து முருகனோட அருள் நம்ம மேல பாயும் அப்படின்னு இந்த பாட்டுல சொல்றாங்க. மிக்க நன்றி.